கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது மத்தேயு நற்செய்தி நூல் 25ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்துக் கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும். 10 கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும். அன்புக்குரிய விசுவாசிகளே, அநேக நேரங்களிலே நான் தெரிந்து கொள்ளப்பட்டவனா தெரிந்து கொள்ளப்படாதவனா என்கிற கேள்வி வரும். Am I chosen by God or not? என் ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டார் என்று சொன்னால் என் வாழ்க்கையிலே நடத்துகிற நடைபெறுகிற காரியங்கள் எல்லாம் நன்மைக்கு ஏதுவான காரியங்களாய் காணப்படும். இங்கே பரலோக ராஜ்யத்தை குறித்து பேசும் பொழுது மணவாளனை சந்திப்பதற்காக 10 கன்னிகைகள் புறப்பட்டு போனார்கள். இந்த 10 கன்னிகைகளுமே தெரிந்து கொள்ளப்பட்ட, are they chosen by God? அவர்கள் இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா? நான் அடிக்கடி யோசிப்பது உண்டு. திருச்சபைக்கு செல்லுகிற அத்தனை மக்களும் விசுவாசிகளா? ஆராதனை நடத்துகிற அத்தனை போதகர்களுமே ஆன்மீக எழுப்புதல் பெற்றவர்களா? தலைமைத்துவத்தை பெற்றுக்கொள்கிற எல்லா மக்களுமே அதற்கு உகந்தவர்களா என்ற பல கேள்விகள் இடத்துல வருவது உண்டு. ஆனால் இந்த பகுதியை வாசிக்கும் பொழுது தேவனாகிய கடவுள் என்னோடு கூட இடைப்பட்ட வார்த்தை, there are many people are not chosen by God. There are many people not chosen by God. தங்களை இறைவனால் தெரிந்து கொள்ளப்படவில்லை என்று சொன்னாலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று சொல்லி அங்கே அறிமுகப்படுத்துகிற மக்களாய் காணப்படுகிறார்கள். மூன்று காரியங்களை சுருக்கமாக வைக்கிறேன் பாருங்கள். 25ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல, அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லோரும் எழுந்திருந்து தங்கள் தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள். They were getting ready. எல்லோரும் எழுந்து தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள். விளைவு என்ன? 8வது வசனத்துல, புத்தி இல்லாத ஒரு புத்தியுள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவட்டிகள் அணைந்து போகிறது. They were seeking the grace. They were seeking the support. They were not prepared in a right attitude. எல்லாரோட கூட சேர்ந்து வந்தாங்களே ஒழிய எவை எல்லாவற்றையும் கொண்டு வர வேண்டுமோ அவை எல்லாவற்றையும் கொண்டு வர தவறின மக்களாய் இருந்தார்கள். ஞானத்திலே குறைவுள்ளவர்கள்.
என் தேவனுடைய பட்சத்திலே வர வேண்டும் என்று சொன்னால் எந்த வஸ்திரம் எந்த ஞானம் வேண்டுமோ அதை அணியாதவர்களாக, அதை உடையவர்களாக இல்லாதபடிக்கு வந்தார்கள். இரண்டாவதாக அவர்களை குறித்து பார்க்கும் பொழுது பாருங்கள், 11வது வசனத்துல, பின்பு மற்ற கன்னிகளும் வந்து ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். They were knocking. First they were seeking the grace or support. இரண்டாவது they are knocking the door. ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு திறக்க வேண்டும். இப்பொழுது அவருடைய கரங்களிலே எண்ணெயும் இருக்கிறது, தீவட்டியும் இருக்கிறது, ஆனால் இறைவன் திறக்கவில்லை. They are knocking. எதை எப்பொழுது செய்ய வேண்டுமோ அப்பொழுது செய்யும் பொழுதுதான் அந்த அருளும் ஆசியும் கிருபையும் உண்டு. எதை எப்பொழுது செய்யணுமோ அதை எப்பொழுது செய்யாதபடிக்கு இருந்தால் என் ஆண்டவர் அதற்கு மாறான காரியங்களை செய்கிறார். பாருங்கள், 13வது வசனத்துல, 12வது வசனத்துல அவர் சொல்லுகிறார், அதற்கு அவர் உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்போ என்ன சொல்றதுங்க, எல்லாத்தோட வந்தும் he was kicking. நான் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் உங்களை அறியேன் என்று சொல்லுகிறார். என்ன ஆசையோடு வாஞ்சையோடு வந்த மக்கள் ஒரு ஆயத்த குறைவினால, ஒரு அர்ப்பணிப்பு குறைவினால அவர்கள் தாங்கள் அடைய வேண்டிய பாக்கியத்தை இழந்து போனார்கள். அன்புக்குரிய விசுவாசியே, think of it. Are you chosen by God? If you are chosen by God, be watchful, be prepared, be in right time. என் ஆண்டவர் தெரிந்து கொண்ட நேரத்தில் சரியான அர்ப்பணிப்பை கொடுத்து வரும் பொழுது ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை உள்ளே வாருங்கள் என்று அழைத்துக் கொள்வார். காலம் தவறினால், நோக்கம் தவறினால் உங்களை அறியேன் என்று சொல்லுவார். நான் யார்? Am I chosen by God? ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை கர்த்தாவே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் சாமி. மேலான மேன்மையான காரியங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம் சாமி. உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்களாய் நாங்கள் காணப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள் பிதாவே, ஆமென்.